கிறிஸ்துவிற்காக வாழும் வாழ்க்கைக்கு வரவேற்கிறோம். இங்கே வேத வசனங்களின் வழியே உங்கள் ஆன்மாவை எழுப்பவும், உங்கள் விசுவாசத்தை ஆழப்படுத்தவும், இயேசுவைப் போல் மாற உங்களை அழைக்கவும் நாம் வசனம் வசனமாக பயணம் செய்கிறோம். ஆதியிலே வானம் இல்லை. சுவாசிக்க இடமில்லை. சிருஷ்டிப்பு ஆழமான உருவமற்ற தண்ணீரில் மூழ்கியிருந்தது. ஆழமற்ற பிரிக்கப்படாத ஒரு சமுத்திரம். அமைதி, இருள், அழுத்தம். பின்பு நித்திய சிங்காசனத்திலிருந்து ஒரு சத்தம் தண்ணீரின் நடுவே பிளந்து வருகிறது. தண்ணீரின் மத்தியில் ஆகாயவிரிவு உண்டாகக் கடவது, அது தண்ணீரை தண்ணீர் பிரியப்பண்ணக் கடவது. தேவன் ஆகாயவிரிவை உண்டு பண்ணி, ஆகாயவிரிவுக்கு கீழே இருக்கிற தண்ணீரையும் ஆகாயவிரிவுக்கு மேலே இருக்கிற தண்ணீரையும் பிரித்தார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் ஆகாயவிரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற்காலமுமாகி இரண்டாம் நாள் ஆயிற்று. தெய்வீக வார்த்தை புனிதமான இடத்தை சிருஷ்டிக்கிறது. இந்த தருணம் வானிலை பற்றியது மட்டுமல்ல. இது இரக்கம். வளிமண்டலத்தை விட மேலானது. இது ஆன்மாவுக்கான ஒரு கட்டிடக்கலை. பாதுகாப்பான இடத்தை உருவாக்குவதற்கான, குணமடைவதற்கான, ஓய்வெடுப்பதற்கான, சுவாசிப்பதற்கான ஒரு தெய்வீக வரைபடம். ஆகாயவிரிவு என்பதற்கான எபிரேய வார்த்தை raqia, தட்டப்பட்ட ஒன்று, சுத்தியலால் அடிக்கப்பட்ட தங்கம் அல்லது ஒரு பெரிய பளபளக்கும் முக்காடு போல நீட்டப்பட்டது. பண்டைய மக்களின் கண்களுக்கு அது கண்ணுக்குத் தெரியும் வானம், மேலே உள்ள வளைவு கீழே உள்ள தண்ணீரிலிருந்து மேலே உள்ள தண்ணீரை பிரிப்பதாகும். ஆனால் பாபிலோனிய புராணங்கள் நம்மை நம்புவது போல, இது போரிடும் கடவுள்களின் போர்க்களம் அல்ல. போர் இல்லை, வன்முறை இல்லை, சர்வ வல்லமையுள்ள அமைதியான கடவுளின் சத்தம் மட்டுமே. வாள் இல்லை, வெறும் வார்த்தை மட்டுமே. இரத்தம் இல்லை, எல்லை மட்டுமே. குணமடைதல் இடைவெளியுடன் தொடங்குகிறது. raqia என்பது ஒரு கடினமான சுவர் அல்ல, ஆனால் சமாதானத்தின் புனிதமான விதானம், பரலோகத்திற்கும் பூமிக்கும் இடையில் உள்ள ஊடுருவக்கூடிய ஒரு சவ்வு. காணாததும் காண்பதும் சந்திக்கும் ஒரு பரிமாண இடைமுகம் உமது பூமிக்கு. ரிய அனுபவம் பரலோக ஞானத்தோடு தொடர்புடையதாக இருக்க அனுமதிக்கிறது, அதற்காக அதை முற்றிலுமாக எடுத்துக்கொள்ளாமல். கடவுள் உங்களுக்குள் இந்த இடத்தை உருவாக்கும்போது குணமடைதல் தொடங்குகிறது. முதல் சந்நிதி வானம். ஆரம்பகால திருச்சபை பிதாக்கள் இங்கே உள்ள அண்டத்தின் அதிசயத்தை புரிந்து கொண்டனர். புனித பசிலியுஸ் தி கிரேட் வானத்தை நமது முதல் தேவாலயம் என்று அழைத்தார். பரலோகம் பூமியை முத்தமிடும் ஒரு பரந்த குவிமாடம், அமைதி கூட புனிதமாகிறது. புனித நைசாவின் கிரிகோரி தண்ணீரை பிரிப்பதை ஞானத்தின் முதல் பாடமாக பார்த்தார். மூழ்கடிப்பது எது, சுவாசம் கொடுப்பது எது என்பதை புரிந்துகொள்வது. ஆர்த்தடாக்ஸ் மாயத்தில் இந்த ஆகாயவிரிவு பரலோகத்தின் நார்தெக்ஸ், பரலோகம் நம்மை வரவேற்கும் ஒரு புனிதமான மண்டபம். ஆப்பிரிக்க வானங்களின் கீழ் வாசிக்கும் எத்தியோப்பிய துறவிகள் இதை தலைமுறை தலைமுறையாக குணமடைய அழைக்கும் ஒரு அழைப்பாக கேட்கிறார்கள். சமுதாய துக்கத்தின் மத்தியில் சுவாசிக்க இடம் கொடுப்பதாகும். இது ஒரு உருமாற்ற உளவியலாக தெய்வீக பிரித்தல் ஆகும். உங்கள் வேதனை, நம்பிக்கை மற்றும் நோக்கம் ஆகியவற்றை ஒருங்கிணைக்க ஆழமான மட்டத்தில் உங்கள் ஆவியை மறுசீரமைக்கிறது.
பிரிப்பதில் குணமடைதல் தொடங்குகிறது. உங்கள் ஆன்மாவை இன்னும் ஆழமாக பாருங்கள். மனவலியடைந்த இதயங்களும் பதட்டமான மனங்களும் மூழ்கிப் போவது போல உணர்கின்றன. நினைவுகள் வெள்ளம் போல் பெருகுகின்றன. எல்லைகள் தகர்க்கப்பட்டன. எந்த விளிம்புகளும் இல்லை. மூச்சு இல்லை. வெறும் அழுத்தம். ஆனால் கடவுள் தண்ணீரை அழிக்கவில்லை. அவர் அவைகளை பிரிக்கிறார். அவர் ஒழுங்கை பேசுகிறார். அது பிரிக்கக் கடவது. இது தெய்வீக சிகிச்சை. ஒரு காலத்தில் உங்களை மூழ்கடித்த காரியங்களுக்கு கடவுள் பெயரிட்டு இடம் கொடுக்கிறார். துக்கத்திற்கு ஒரு பெயர் கொடுக்கப்படுகிறது. வேதனை அடக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் குழப்பத்தில் தொலைந்த நம்பிக்கை வளர இடம் தேடுகிறது. மேலே உள்ள தண்ணீர் மேகங்களாக மாறுகிறது. இவை உமது வறண்ட இடங்களுக்கு வாழ்வாதாரத்தின் அடையாளங்களான மென்மையான மழை. கீழே உள்ள தண்ணீர் மூடப்பட்டுள்ளது, இன்னும் அங்கேயே இருன. புள்ளித்தாலும் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. இனி காட்டுமிராண்டித்தனம் இல்லை, இனி ஆளுகை இல்லை. உங்கள் குணமடைதலுக்காக கடவுள் உருவாக்கிய புனிதமான இடத்தில் நீங்கள் இப்போது வாழ்கிறீர்கள். சிகிச்சைக்கான காலக்கெடு. ஒரு ஆழமான காரியத்தை கவனியுங்கள். மற்ற நாட்களைப் போலல்லாமல் இரண்டாம் நாள் அது நல்லது என்று தேவன் கண்டார் என்று சொல்லவில்லை. ஏன்? ஏனெனில் வேலை இன்னும் முடியவில்லை. பிரித்தல் என்பது முடிவல்ல, அது ஆரம்பம். உங்களைப் போலவே குழப்பத்திற்கும் சிருஷ்டிப்புக்கும் இடையில் நீங்கள் தவிப்பதாக உணரலாம். நீங்கள் இன்னும் நன்மையை காணாமல் இருக்கலாம். ஆனால் அந்த குவிமாடம் ஏற்கனவே உள்ளது. குணமடைதல் நடந்து கொண்டிருக்கிறது. கடவுள் பொறுமையுள்ளவர், உங்களை குழப்பத்திலிருந்து தெய்வீக சாத்தியத்திற்கு நகர்த்துகிறார். இதுவே புனிதமான காலத்தின் ஒழுங்கு, நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்பால் குறிக்கப்பட்ட ஒரு சிகிச்சை காலக்கெடு. கிறிஸ்து நமது உண்மையான ஆகாயவிரிவு. பின்னர் சிலுவை வந்தது. ஒரு காலத்தில் வானம் விரிந்திருந்த இடத்தில் இப்போது கிறிஸ்து விரிகிறார். அவரது கரங்கள் அகலமாக. அவரது உடல் கிழிந்திருந்தது. பரலோகத்திற்கும் பூமிக்கும் இடையில் புதிய ராகியாவாக மாறுகிறார். அவரே கிழிந்த முக்காடு. குழப்பத்திற்கும் ஐக்கியத்திற்கும் இடையிலான பாலம். என். டி. ரைட் இந்த ஆகாயவிரிவை பரலோக ஆலயத்தின் திரையின் முதல் உருவமாக பார்க்க நம்மை அழைக்கிறார். தினசரி வாழ்க்கையில் கடவுளின் மகிமையை வரவேற்க சிருஷ்டிக்கப்பட்டுள்ளது என்பதற்கான ஒரு அடையாளம். கிறிஸ்து மரித்து முக்காடு கிழிந்தபோது இரண்டாம் நாளில் தொடங்கிய பிரித்தல் நிறைவேறுகிறது. அவரது சரீரம் மூழ்கடிக்கப்படுவதிலிருந்து பாதுகாப்பிற்கு செல்லும் ஒரு ஜீவ வழி. அவருக்குள் மேலே உள்ள தண்ணீர் இரக்கத்தை மழை பொழிகிறது. கீழே உள்ள தண்ணீர் அவருடைய வார்த்தையால் தடுத்து நிறுத்தப்படுகிறது. அவர்களுக்கு இடையில் நீங்கள் வாழ்கிறீர்கள், நீங்கள் சுவாசிக்கிறீர்கள், நீங்கள் குணமடைகிறீர்கள். சீஷத்துவத்திற்கான அழைப்பு. இந்த தெய்வீக பிரித்தல் செயல் ஒரு நேரடி அழைப்பு. இயேசுவின் சீடராக மாறுங்கள். பரிசுத்த ஆவியின் மேல் தாகம புள்ளி கொள்ளுங்கள். பிதாவின் அன்பை உணருங்கள். இப்பொழுதே ஆவியானவர் உங்களுக்குள் கிரியை செய்யும்படி அழையுங்கள். உங்களுடைய குழப்பத்தின் மீது ஆவியானவர் அசைவாடி இந்த கட்டளையை உச்சரிப்பதாக கற்பனை செய்யுங்கள். ஒரு ஆகாயவிரிவு உண்டாகக்கடவது.
உங்கள் குழப்பத்தின் மீது தேவன் அமைதியை விரிப்பதாக காட்சிப்படுத்துங்கள். நீங்கள் சுவாசிப்பதற்கும் மீண்டும் வானத்தை பார்ப்பதற்கும் ஒரு சமாதான குவிமாடத்தை ஏற்படுத்துவதாக காட்சிப்படுத்துங்கள். இந்த விசுவாச செயல் உங்கள் நரம்பு பாதைகளை மீண்டும் இணைக்கிறது. ஆவியானவர் வாசம் செய்ய அது இடம் கொடுக்கிறது. இந்த மாதிரி உங்களை புதுப்பிக்கட்டும். உமது வாழ்க்கையின் குழப்பங்களை அன்பாக பிரித்தெடுக்கவும், ஒவ்வொரு சிந்தனைக்கும் நினைவுக்கும் உணர்ச்சிக்கும் அதன் சரியான இடத்தை கொடுக்கவும் கடவுளை அழையுங்கள். எல்லைகளை ஒரு இழப்பாக அல்ல, ஆனால் அன்பும் நோக்கமும் வளர தேவையான குவிமாடமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஓய்வு நாளை கடைப்பிடியுங்கள். நீங்கள் வணக்கத்துடனும் உறுதியுடனும் சுவாசிக்கும் வரை உங்கள் முயற்சிக்கு மேல் பரலோகம் நீட்டப்படட்டும். பிதாவின் அன்பு இந்த கிரியைக்கு வல்லமையளிக்கிறது. இந்த சிருஷ்டிப்பின் வார்த்தையை பேசியவர் அவரே. தண்ணீர் பெருகும்போது உங்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பவரும் உங்களுக்காக வானங்களை விரிப்பவரும் அவரே. ஒரு ஆத்துமாவின் தினசரி பல்லவி. இது உங்கள் ஆத்துமாவின் தினசரி பல்லவியாக மாறட்டும். என் குழப்பத்தின் மீது கடவுள் இடத்தை பேசுகிறார். அவருடைய எல்லைதான் என் சுதந்திரம். அவருடைய வானம்தான் என் நம்பிக்கை. கிறிஸ்துவில் நான் மீண்டும் சுவாசிக்கிறேன். ஆவியானவரில் நான் எப்போதும் தாங்கப்படுகிறேன், ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. எல்லா கிருபையும் வாழும் அளவுக்கு நான் விசாலமானவன். நீங்கள் மூழ்கியிருக்க வாழ சிருஷ்டிக்கப்படவில்லை. நீங்கள் சுவாசிக்க உருவாக்கப்பட்டீர்கள். நீங்கள் வானத்திற்காக உருவாக்கப்பட்டீர்கள். நீங்கள் இயேசுவுக்காக உருவாக்கப்பட்டீர்கள். அவர் உங்கள் ஆகாய விரிவாக இருக்கட்டும். உங்கள் உள் உலகத்தின் மீது அவர் அமைதியை விரிக்கட்டும். அவர் தண்ணீரை பிரிக்கட்டு. உமது ஆவி எழும்புவதற்கும் உமது ஆத்துமா ஒரு சந்நிதியாக மாறுவதற்கும். இது உங்கள் ஆவிக்கு சமாதானத்தை கொடுத்திருந்தால், இயேசுவை பின்பற்றவும் பரிசுத்த ஆவியின் மேல் தாகம் கொள்ளவும் பிதாவின் அன்பை தழுவவும் நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். Christ4life143@gmail.com இல் எப்போது வேண்டுமானாலும் எங்களை அணுகவும். நாங்கள் உங்களுடன் ஜெபிக்கவும் இந்த பயணத்தை ஒன்றாக நடக்கவும் விரும்புகிறோம். நாம் தொடர்ந்து வசனம் வசனமாக கடவுளின் ஒவ்வொரு செயலும் தண்ணீரை பிரிப்பது கூட ஆவியானவரின் புதுப்பிக்கும் ஒளியின் பிரகாசமான வானங்களின் கீழ் வாழ நம்மை எவ்வாறு தயார்படுத்துகிறது என்பதை ஆராயும்போது அடுத்த அத்தியாயத்திற்காக காத்திருங்கள். இந்த பெரிய ஆகாயவிரிவின் கீழ் பயணம் செய்ததற்கு நன்றி. இடம் உண்டாகட்டும். ஒழுங்கு உண்டாகட்டும். கிறிஸ்துவில் ஜீவன் உண்டாகட்டும்.